ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளை ஸ்டிச் தான். ஸோ இதுவுமே ஒரு ஃபில்லிங் ஸ்டிச்சு. ஸோ இது எப்படி ஃபில்லிங் ஸ்டிச்சுன்றதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் கிளாஸில் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த ஸ்டிச்சை எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மூணு கோடு போட்டுக்கோங்க. ஒன்று டூ த்ரீ இந்த மாதிரி கோடு போட்டுட்டு நார்மலாக நம்ம சில்க் த்ரெட் எடுத்துக்கிறேன். பாருங்கள், டூலேருந்து த்ரெட்டை வந்து மேலே கொண்டு வரேன். டூலேருந்து த்ரெட்டை மேலே கொண்டு வந்துட்டு ஒன்று ஒன் பக் ஒன் கோடுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ பாருங்கள், சைடாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு த்ரெட்டை மேலே எடுத்துகிட்டு அப்படியே இப்படி கொண்டு வரேன். நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச் கொண்டு வந்தோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கீழே கொண்டு வந்து கீழே ஒரு லாக் பண்ணுறேன். இப்போ அகைன் நான் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ நம்பருக்கு போகிறேன். த்ரீ நம்பர் போயிட்டு அங்கேருந்து கீழே வந்து குட்டியாக ஒரு லாக் போடுறேன். அதுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு செயின் போடுறேன். அதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு லாக்கு. அகெயின் ஒன்றுக்கு போகிறேன், ஒரு லாக்கு. அகெயின் த்ரீக்கு போகிறேன், அகெயின் த்ரீக்கு போகிறேன், ஒரு லாக்கு. கீழே கொஞ்சமாக ஒரு செயின். இங்கே ஒரு லாக். திருப்பியும் த்ரீ போய் ரெண்டு கோயிலை கொண்டு வந்துட்டு இங்கே ஒரு லாக்கு. அப்புறம் அப்படியே நீட்டாக கொஞ்சம் செயின் ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு லாக் போட்டுட்டு அகெயின் ஒன்றுக்கு கொண்டு போகிறேன், ஒரு லாக்கு. அகைன் த்ரீ கொண்டு போகிறேன், ஒரு லாக்கு. அகெயின் குட்டியாக ஒரு அகெயின் த்ரீ கொண்டு போயிட்டு கொண்டு வந்துட்டு குட்டியாக ஒரு லாக், ஒரு செயின், ஒரு லாக். ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு டூலேருந்து த்ரெட்டை மேலே எடுத்துட்டு ஒன் ஒன்னுக்கு கொண்டு போயிட்டு அங்கேருந்து த்ரெட்டை எடுத்து கீழே கொண்டு வந்து அகெயின் டூவில் ஒரு லாக்கு.
அங்கேருந்து அகெயின் த்ரீக்கு போயிட்டு அங்கேருந்து த்ரெட்டை கொண்டு வந்து அகெயின் வந்து டூவில் வந்து ஒரு லாக்கு, அப்புறம் டூலையே கொஞ்சம் நீளமாக செயின் ஸ்டிச் வந்து கொண்டு கொண்டு வந்துட்டு அங்கே ஒரு லாக்கு. அவ்வளோதான். லாஸ்ட்டில் வந்து நம்ம என் நாட் போட்டு எடுத்துருவோம். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். வந்து ஒரு ஃபில்லிங் ஸ்டிச்சுன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது எப்படி வந்து ஃபில் பண்ணுறது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு அப்போ தான் உங்களுக்கு டவுட் வரும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணாமல் சும்மா வீடியோ மட்டும் பார்த்து விட்டீங்க, இவ்வளோ சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு க நினைக்காதீங்க. ஸோ நான் ஒரு ஒரு விஷயத்தையுமே வீடியோவாக வந்து எடுத்து போடுற சின்ன சின்ன விஷயத்த கூட. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸஸ்மே போட ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து என்ன ஷேப்பில் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திலகம் ஷேப் எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி போட்டு ஒர்க் பண்ணோம். ஸோ எப்படின்னு இப்போ உங்களுக்கு தெரியும். நேராக ஒரு கோடு போட்டுட்டு நேராக ஒரு கோடு போட்டிங்க அப்படின்றப்ப மூணு கோடு வருது இல்லையா? ஸோ இதை வச்சு நீங்கள் ஃப்ளே ஸ்டிச் வந்து இதில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ ஸ்டிச்சஸ் வந்து நான் போடுறேன் இல்லையா, ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் போட்டு காமிக்கும் போது உங்களுக்கு அந்த எப்படி போடுறேன் அப்படின்றத வந்து கிளியராக தெரியுதா, த்ரெட்டை நீடில் மேலே எடுக்கிறேன் அப்படின்ற அந்த ரெண்டுமே உங்களுக்கு கிளியராக விசிபிளாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ தெரியல மறைக்குது அப்படின்றப்ப சொல்லுங்கள், நான் வந்து வேறு வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டிச்சஸை வந்து கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ ஆரியில் யாருன்னா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்றப்ப அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கிளாஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.